நண்பர்களே, இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் ஒரு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் பிற்பகல். இஸ்ரேலினுடைய அணுசக்தி திட்டங்களை ஈரான் வெளிப்படையாக தற்பொழுது வெளிப்படுத்தி இருக்கிறது. பல ஆயிரக்கணக்கான பக்கங்கள் கொண்ட அந்த உளவுத்துறை தகவல்களை எங்கெங்கெல்லாம் இஸ்ரேலிலே அணு ஆயுதங்கள் இருக்கின்றன, அணு திட்டங்கள் இருக்கின்றன என்பது தொடர்பான விடயங்களை அது வெளிப்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேலிய ஆட்சியின் ஆயுதங்கள் மற்றும் லட்சியங்களை சுற்றியுள்ள ரகசிய சுவரை ஈரான் உடைத்திருக்கிறது. உண்மையில அதனுடைய ஆயுத கிடங்குகள், அதனுடைய அளவு எல்லாவற்றையும் அழிவு சக்திக்கான வளர்ந்து வரும் உந்துதலையும் மறைக்க பல தசாப்தங்களாக முயற்சித்த இஸ்ரேலிய அதிகாரிகள் மற்றும் அவர்களுடைய கூட்டாளிகள் மீது பெரிய அடி விழுந்திருப்பதாகவே இந்த தகவல் தெரிவிக்கிறது. ஈரானின் உளவுத்துறை அமைச்சர் இஸ்மாயில் ஹாதிப் ஒரு தொலைக்காட்சி உரையிலே எல்லா விவரங்களையும் அவர் போட்டுடைத்திருக்கின்றார். இஸ்ரேலிய ஆட்சித் தலைவர்கள் நெதன்யாகு மற்றும் அவர்களுடைய அமைச்சரவையையும் இது அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இனிமேல் ஒரு யுத்தம் வந்தால் நேரடியாக அணு திட்டத்தின் மீது, அவர்களுடைய அணு உலைகளின் மீது தாக்குதல் நடத்துவோம் என்று ஈரான் வெளிப்படையாக அறிவித்திருக்கிறது. அதுதான் இப்பொழுது இருக்கின்ற மிகப்பெரிய சிக்கல். இஸ்மாயில் ஹாதிப் சொல்கின்ற இந்த விஷயங்கள் உண்மையில் மிக தெளிவான ஒரு வரைபடத்தை, எங்கெங்கெல்லாம் இஸ்ரேலில அணு ஆயுதங்கள் இருக்கின்றனவோ அல்லது எங்க எங்கெல்லாம் ட்ரோன் தாக்குதலுக்கான இடங்கள் இருக்கின்றனவோ, எங்கெங்கெல்லாம் தொழில்நுட்ப வசதிகள் இருக்கின்றனவோ, எல்லா விஷயத்தையும் அவர்கள் வெளிப்படையாக வெளிப்படுத்தி விட்டார்கள். இஸ்ரேலின் அணு ஆயுத திட்டத்தை குறிப்பிடத்தக்க துல்லியத்தோடு விவரிக்கும் ஆயிரக்கணக்கான பக்கங்கள் கொண்ட இந்த ஆவணம் அம்பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. உலகளாவிய ரீதியில் நீங்கள் போய் பார்த்தா, வெப்சைட்ல பார்த்தாலே தெரியும் எங்கெங்கெல்லாம் அணு ஆயுதங்கள் இருக்கின்றன, எங்கெங்கெல்லாம் அவர்களுடைய டெக்னாலஜி விஷயங்கள் இருக்கின்றன என்பதை. அவர்கள் என்னன்னா இஸ்ரேலுக்கு உள்ளே இருந்தே உளவு தகவல்களை அவர்கள் எடுக்கின்றார்கள். மிகப்பெரிய இப்ப ஈரானுக்குள்ள எப்படி மொசாட் ஊடுருவி இருக்கிறதோ அதே போல ஈரானிய உளவுத்துறையும் இஸ்ரேலுக்குள்ள ஊடுருவி இருப்பதாகவே அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடன் கூட்டு முயற்சிகள் எவ்வாறு அவர்கள் இந்த தாக்குதல் நடத்தினார்கள், கடந்த யுத்தத்தின் பொழுது தாக்குதல் நடத்தினார்கள் என்ற விவரங்களையும் அவர்கள் தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமில்லை, டெல் அவிவின் அணு ஆயுத களஞ்சியம், அது இருக்கும் இடங்கள், நிர்வாக வலை அமைப்புகள், யாரெல்லாம் பணியாற்றுகின்றார்கள் என்று முழு தகவல்களும் அதில் இருக்கின்றன. இவை நூற்றி எண்பத்தி ஒன்பது மூத்த இஸ்ரேலிய அணுசக்தி மற்றும் இராணுவ நிபுணர்களின் அடையாளங்கள், போட்டோக்கள், தொடர்புகள், அவர் எங்கெங்கெல்லாம் வாழுகின்றார்கள், அவர்களுடைய வீடுகள், எல்லா விஷயத்தையும் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஹாதிப் இப்பொழுது ஆவணங்களாக முன்வைத்திருக்கின்றார்.
இந்த ஆயுத திட்டத்திலே பணியாற்றுகின்ற நபர்கள் யார், அவர்களுடைய அடையாள அட்டைகள், புகைப்படங்கள், எல்லா விஷயத்தையும் அவர்கள் வெளிப்படுத்தி விட்டார்கள். அப்ப ஈரானுக்கு உளவுத்துறை ரீதியாக தகவல்கள் கொடுப்பதற்கு, பணத்திற்காக தகவல்கள் கொடுப்பதற்கு இஸ்ரேலுக்கு உள்ளேயே ஆட்கள் இருக்கின்றார்கள் என்று ஹாதிப் தெரிவித்திருக்கின்றார். இப்ப இருக்கின்ற இந்த துல்லியமான விவரங்களை கொண்ட உளவுத்துறை அந்த அமைப்பு இருக்குதானே, இப்ப ஐஆர்ஜிசி இடம் இது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இனி ஒரு யுத்தம் வரும் பொழுது நேரடியாக அணு ஆயுத கிடங்குகளை தாக்கக்கூடியதாக இருக்கும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்ப ஏற்கனவே ஈரான் மிக அதிகமான தாக்குதல்களை இஸ்ரேல் மீது துல்லியமாக செய்திருக்கிறது. ஆகவே இப்பொழுது இஸ்ரேலிய அதிகாரிகளும் மற்றும் இஸ்ரேலிய அரசாங்கமும் மிகப்பெரிய பயத்தில் இருக்கிறது. இப்ப இருக்கிற விஷயம், முன்னாள் ஐஆர்ஜிசி தளபதியும் இஸ்லாமிய புரட்சிகர தலைவர் ஆயத்துல்லா சையத் அல் கமனியின் மூத்த ஆலோசகருமான மேஜர் ஜெனரல் ஜஹியா ரஹீம் சௌஃபாவின் கூற்றுப்படி, இனி ஒரு பதிலடி கிடைக்கும் என்றா, இஸ்ரேலுக்கு ஒரு பதிலடி கொடுப்போம் என்றா நிச்சயமாக மிக அதிகமான ஏவுகணைகள் மூலம் பதிலடி கொடுப்போம். ஏற்கனவே ஐநூறுக்கும் மேற்பட்ட நீண்ட தூர ஏவுகணைகளை நாங்கள் வீசி இருக்கின்றோம். புதிய புதிய ஏவுகணைகள் இப்ப கிட்டத்தட்ட ஆறு தொடக்கம் எட்டு ஏவுகணைகள் பரீட்சித்து பார்க்கப்பட்டிருக்கிறது. நேரடியாக ஒரு யுத்தம் வரும்பொழுது நிச்சயமாக நாங்கள் அதை பழிவாங்கும் நடவடிக்கையை செய்வோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஹதீப்னுடைய கருத்துக்கள் இப்பொழுது இஸ்ரேலை கலக்கத்தில் ஆழ்த்தி இருப்பது என்பதில் மாற்று கருத்தில்லை. எவ்வாறு உள்ளுக்க இருந்து மூலோபாய தடுப்பு, ஆழமான உளவுத்துறை ஊடுருவல், துல்லியமான தாக்குதல்கள், இந்த விஷயங்கள் எல்லாம் எவ்வாறு உள்ளுக்க இருந்து வெளியில போகிறது என்றது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது. இஸ்ரேலுக்கு உள்ளேயே ஈரானுக்காக வேலை செய்த உளவுத்துறை அதிகாரிகள் பலரை அவர்கள் கைது செய்திருக்கின்றார்கள், தண்டித்திருக்கின்றார்கள். ஆனாலும் கூட இன்னும் ஈரானுடைய உளவுத்துறை இஸ்ரேலுக்குள் ஊடுருவி பல விஷயங்களை கறந்திருக்கிறது என்பதுதான் இங்கே முக்கியமான விஷயம். இஸ்ரேலின் அணுசக்தி முகமைகள், இராணுவ நிறுவனங்கள் மற்றும் யார் யாரெல்லாம் ஈரானிய உளவுத்துறையோடு ஒத்துழைக்கின்றார்கள் என்பதை அவர்கள் மறைமுகமாக வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு முக்கியமான விஷயமாகவும் இஸ்ரேலுக்கு சாதகம் இல்லாத விஷயமாகவும் பார்க்கப்படுகிறது. ஊழல் மற்றும் குற்றவியல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை குறிவைக்க இவ்வாறான சூழ்நிலை இருக்குதானே, இந்த சூழ்நிலை இஸ்ரேலுக்குள்ளேயே ஆழ்ந்த வெறுப்பை பெஞ்சமின் மீது, பெஞ்சமின் நெதன்யாகுவின் மீது தூண்டிவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்றால் இப்ப இஸ்ரேலினுடைய உளவுத்துறை மிக முக்கியமான உளவுத்துறையாக பார்க்கப்படுகின்ற இந்த சூழ்நிலையில், ஆனால் எவ்வாறு ஈரான் இந்த விஷயங்களை வெளியில் எடுத்திருக்கிறது என்பது இஸ்ரேலுக்கு உள்ளேயே பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர்கள் வெளிப்படையாக சொல்கின்றார்கள், பணத்துக்காக உந்தப்பட்டு எங்களோடு ஒத்துழைத்தவர்கள் இன்னும் இஸ்ரேலுக்குள்ள இருக்கின்றார்கள், அவர்கள் ஒத்துழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இனிமேல் இஸ்ரேலுக்கு உள்ளே இருக்கின்ற அணு ஆயுதங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை என்பதை இஸ்ரேல் தெளிவாக உணர்ந்து விட்டது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஈரானிய உளவுத்துறை இது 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 இந்த விஷயத்தில் வெற்றி அடைந்து விட்டது என்று குறிப்பிடுகிறது. இஸ்லாமிய குடியரசுக்கு எதிரான இஸ்ரேலின் நேரடி மற்றும் மறைமுக போருக்கு இந்த விஷயங்கள் தூண்டுதலாக இருக்க போகிறதா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஈரான் தன்னை வலுப்படுத்தி கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கின்ற இஸ்ரேலிய உளவுத்துறையினரை கைது செய்து அவர்களுக்கு உடனடியாக மரண தண்டனை விதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தற்பொழுது அதிநவீன மற்றும் துல்லியமான உளவுத்துறை நடவடிக்கைகளில் தன்னை பெருமைப்படுத்துகின்ற ஒரு விடயத்தை ஈரான் செய்து விட்டதாக ஈரானிய அதிகாரிகள் குறிப்பிடுகின்றார்கள். ஜூன் ஏழு அன்று ஈரானிய செயற்பாட்டாளர்கள் டெல் அவிவின் ரகசிய அணுசக்தி திட்டத்தை கோடிட்டு காட்டும் ஏராளமான மூலோபாய ஆவணங்களை கைப்பற்றி இருக்கின்றார்கள். ஆகவே பொருட்கள், விவரங்கள், வசதிகள், திட்டங்கள் மற்றும் பல தசாப்த கால ரகசிய திட்டங்கள், ஆகவே இவை எல்லாம் வெளியில போட்டு விட்டார்கள், பொது வெளியில போட்டு விட்டார்கள். அது மட்டுமல்ல, அதனை அவர்கள் ஈரானிய புரட்சிகர இராணுவத்துறைக்கும் அவர்கள் கொடுத்து விட்டார்கள். ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தொடர்ச்சியாக இஸ்ரேல் பயப்பட்டு கொண்டிருக்கிறது, இனிமேல் ஒரு யுத்தத்தை ஆரம்பிப்பதா இல்லையா என்பது. ஆனால் இஸ்ரேல் அமெரிக்காவோடு சேர்ந்து ஈரானை அழித்தொழிப்பதற்கான நடவடிக்கைகளை இனிமேலும் செய்யும் என்றே அமெரிக்க இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் இதற்கு முதல்ல இஸ்ரேல் அழிந்து விடுமா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. ஏனெனில் இப்ப ஈரான் மீது ஒரு முழு அளவிலான யுத்தத்தை இவர்கள் ஆரம்பித்து விட்டால் ஈரான் நிச்சயமாக இஸ்ரேலினுடைய அணுசக்தி திட்டங்களை தாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது தொடர்பாக அவர்கள் வெளிப்படையாக அறிவித்து விட்டார்கள். ஆகவே ஈரானின் அணுசக்தி, இராணுவம் மற்றும் சிவிலியன் உள்கட்டமைப்பை இஸ்ரேல் அழிக்க முயன்றது, அதே போல நாங்களும் அழிப்போம் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகஸ்ட் இரண்டாம் தேதிக்குள் அந்த பனிரெண்டு நாள் போரில் ஈடுபட்ட இஸ்ரேலிய விமானப்படை வீரர்களுடைய முழுமையான தனிப்பட்ட விவரங்களை தாங்கள் உளவுத்துறை குழுக்கள் அடையாளம் கண்டிருக்கின்றார்கள் என்று ஈரானிய அதிகாரிகள் அறிவித்திருக்கின்றார்கள். இப்ப இஸ்ரேலிய ட்ரோன் இயக்குபவர்கள் பற்றிய முழுமையான ஆவணங்களை கொண்ட அதிர்ச்சியூட்டும் உளவுத்துறை சதித்திட்டத்தை ஈரானிய அதிகாரிகள் தொலைக்காட்சிகளில் காட்டினார்கள். யார் யாரெல்லாம் இந்த ட்ரோன் கட்டளை மையத்தில் அவர்கள் பணியாற்றுகின்றார்கள் என்று. ஆகவே என்ன என்ன செய்திருக்கின்றார்கள்னா, ஈரானிய செயற்பாட்டாளர்கள், அதாவது டெக்னாலஜி தொழில்நுட்பவியலாளர்கள் இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டை மீறி ஆழமாக ஊடுருவி போரின் பொழுது யார் யாரெல்லாம் இந்த விமானப்படை விமானத்தை இயக்கினார்களோ அல்லது வந்து ட்ரோனை இயக்கினார்களோ இவர்களுக்கு நேரடி குறுஞ்செய்திகளை அனுப்பினார்கள். அனுப்பி சொன்னார்கள், நீங்கள் வந்து உங்களுடைய தொழில் முறை அடையாளம் அம்பலப்படுத்தப்பட்டிருக்கிறது, எங்களோடு ஒத்துழையுங்கள், வெகுமதி பெறுங்கள் அல்லது கொல்லப்படுவீர்கள் என்று ஈரான் குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கிறது. ஆகவே ஜெடியோத் அகர்னோத் உள்ளிட்ட இஸ்ரேலிய ஊடகங்கள் மூலம் இந்த விஷயங்கள் வெளியே வந்தன. ஆகவே இந்த ஆபரேட்டர்களின் தனிப்பட்ட தரவு தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ஒரு பெரும் அச்சமாக இருக்கிறது. அவர்களுக்கு நேரடியாக உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இரண்டாம் விமானப்படை வீரர்கள் மற்றும் ட்ரோனை இயக்கியவர்கள், ஏவுகணை இயக்க இயக்கியவர்கள், இவர்களுக்கு நேரடியாகவே ஒரு எஸ் எம் எஸ் அனுப்பி நீங்க உங்களோட உங்களை நாங்கள் அடையாளம் கண்டுட்டோம் என்று சொன்னா அவர்களுக்கு உளவியல் ரீதியான மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது ஈரான். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில ஈரான் சொல்றது என்னன்னா, இந்த இருட்டில வேட்டையாடும் சகாப்தம் முடிந்து விட்டது, இனி நாங்கள் நேரடியாகவே தாக்குதல் நடத்துவோம், ஈரானுடைய தாக்குதல் இஸ்ரேலை அழித்துவிடும், ஆகவே இஸ்ரேலுடைய அணு ஆயுத கிடங்குகள் தொடர்பான எல்லா விவரங்களையும் நாங்கள் பெற்றுவிட்டோம் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனாலும் கூட இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானை தட்டி வைக்க முயற்சிக்கின்றன. அது எவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என்பது அடுத்த போர் வரும் பொழுதுதான் தெரியும். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.